ம்.
நல்லா வெயிட் ஹைட் பாருங்க, நல்லா எலும்பு கனமான மாடு. கறவை பார்த்தீங்கன்னா அந்த மாடு 25 லிட்டர் கறவை வரணும்.
ஓகே.
ஆ ஆள் கொஞ்சம் கொஞ்சம் நாலு மாட்டிலையும் போடுங்கண்ணா. ஆளு.
ம்.
இன்றைக்கே வருஷம் ஒரு 40 மாடு வருது பாருங்கண்ணாப்புல.
சரிங்கண்ணே.
சரி, அது மூலியம் வந்தால் பிடிச்சது ஒரு 4 மாடு வாங்கியிருக்கேண்ணே.
4 மாடு வாங்கியிருக்கேன் மொத்தம்.
4 மாடு.
வந்து 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல.
மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்ல மடி ஃபுல்லாக சுரந்துச்சு.
ம்.
பக்கம் நல்லா இருக்குன்ட்டு வந்தேங்க.
ஓ, நல்லா இருக்குன்னு வந்தீங்க.
சம்சாரிக்கு அவன் சம்சாரி வந்து இந்த மாதிரி மாடு 2 மாடு வச்சிருந்தா போதும். எவ்வளோ கஷ்டமாக மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு, ஒரு தோரணையான மடி பாயிண்ட்.
மட்டி ஜம்முன்னு இருக்கேன்.
ஹச்எஃப் மாடு கூட அந்த மாதிரி மடி.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கு, நீங்களா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன் பிரதர்.
சரிங்கண்ணா.
சரி, ஓகே. நான் பண்ணோட முகவர் சொல்லுங்க பிரதர்.
நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நான் பண்ணேன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம்னா நம்ம வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் அதில் ஒரு 500 மீட்டர் தூரம் தானா.
Okay brother.
பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணலாம், ட்ரெயினில் வரவங்க ட்ரெயினில் வந்துட்டு கால் பண்ணலாம், போய் கூப்பிட்டு வந்துடலாம்ண்ணா.
சரி, ஓகே பிரதர். நீங்கள் எத்தனை மாடு நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்கு பிரதர்?
நான் இந்த வாரம் வந்து 25 மாடு வந்துச்சுண்ணா.
Okay brother.
25 மாட்டில் 12 மாடு சேலாக இருக்குது.
ம்.
இப்போ மீதி மாடெல்லாம் இருக்குண்ணா. ஒரு நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல ப்ரீட் மாடுண்ணா.
சரிங்க பிரதர். Okay brother.
நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு. நெத்தியில் ஹெவி சைஸ் மாடுண்ணா, ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸ் மாடு.
ஹெவி சைஸான மாடு அப்படிதானே? Okay brother.
நெத்தியில் அழகான வெள்ளை ஹச்எஃப் பெல்ட் குவாலிட்டி மாடுண்ணா.
ம்.
நல்லா வெயிட் ஹைட் பாருங்க, நல்லா எலும்பு கனமான மாடு. கறவை பார்த்தீங்கன்னா அந்த மாடு 25 லிட்டர் கறவை வரணும்.
Okay brother.
நல்லா மடி பாயிண்ட் பாருங்க. கண்ணு இன்னும் போகிறது இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது.
நல்ல ரோஸ் மட்டி என்ன பிரதர்?
ரோஸ் மடி கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
4 காம்பு பாருங்க, டிஸ்டன்ஸ் காம்பு டிஸ்டன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓ, ஒவ்வொரு காம்பு கெட்டே நல்லா இருக்குண்ணே.
நல்லா நல்ல இடைவேளை, காம்பு இடைவேளை நல்லா இருக்குது. இப்போயே மடி வெளிக்கிட்டு மேலே தான் மடி வச்சிருக்குது. இன்னும் ஒரு வாரம் டைம் ஆகும்.
ஓகே பிரதர். ம்.
நல்ல தரமான மாடு. இதெல்லாம் ஃபார்மு கூட தான் நம்ம 25 லிட்டருக்கு மேலே கறப்பாங்கண்ணா.
ம்.
சம்சாரிக்கு இந்த மாடு நல்லா இருக்கணும்.
ம்.
எக்கு கூட தான் நல்லா தான் 25 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். ஹெவி சைஸ் மாடு.
Okay brother.
ஃபேட்டஸ் நல்லா இருக்கும். எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு தான். காட்டு மேய்ச்சலே அந்த மாடு தானா.
அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு அப்படிதானே?
2 காலம் பாருங்க அண்ணாங்கல் போட்டு தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்திருக்கும். நல்லா மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே.
சதுர சதுர மடி செட்டு.
மட்டி ஜம்முன்னு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா மடி பாயிண்ட்டுங்க பாருங்க.
Okay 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 brother.
ஹெச்எஃப்ல number 1 quality breed மாடுண்ணா. ஹெச்எஃப்ல cross type heavy size மாடு பாருங்க. ஹைட்டாக இருக்கக்கூடிய மாடு. வயசு பார்த்தீங்கன்னா அந்த மாடு 6 பல்லு தான். 6 பல்லு நல்ல ஜெய்ஜாண்டிக்கான நம்ம நெத்தியில் பாருங்க அழகான வெள்ளை. இந்த மாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்மு கொடுத்தா நல்லா இருக்கணும். எதனால் ஃபார்மு கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்கிறோம்னா ஃபார்மில் பொறுத்த வரைக்கும் நல்லா அடர் தீவனம் நல்லா வைப்பாங்கண்ணா, பசுந்தீவனம் நல்லா வைப்பாங்க, நல்லா கறக்கணும். இப்போ இது சம்சாரிக்கு அவன் சம்சாரி வந்து இந்த மாதிரி மாடு 2 மாடு வச்சிருந்தா போதும். எவ்வளோ கஷ்டமாக நீ கொடுத்துடணும். நல்லா மடி செட்டு காம்பு வருஷெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரோஸும் கருப்பும் மிக்ஸ் ஆன காம்பு, பட்டன் காம்பு. நல்லா நரம்பு தரலாம் பாருங்க, பைப் மாதிரி இருக்கும். இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னா இன்னும் 15 நாள் டைம் இருக்குன்னா. கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கறவை வரும். ஹச்எஃப்ல ஹெவி சைஸ் ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கணும். டாப் குவாலிட்டியான மாடு பாருங்க.
சரியான மாடு அப்படிதானே?
நம்ம பண்ணையில் பெஸ்ட்டான மாடு. நல்ல பட்டன் காம்பு மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்கன்னா 15 நாள் நான் ஃபுல்லாக மடி வச்சு தான் கண்ணு போடும்.
நல்ல பட்டன் காம அமைஞ்சிருக்குண்ணே.
நல்ல குவாலிட்டியான மாடு, நல்லா லென்த்து ஹைட் வெயிட்டில் ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
ஓகே ஓகே.
நான் ஒரு வருஷமாக இவங்களோட ஃபார்ம் பார்த்துட்டு இருக்கேண்ணா. இவங்க ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன்.
ஓ, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு வருஷமா.
இவங்க ஆல்ரெடி அந்த ஃபேஸ்புக்லாம் போடுறாங்க.
ஓகே.
இது சம்மந்தமாக ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். ஒரு 6 மாதம் முன்னாடி ஃபோன் பண்ணேன்.
ஃபோன் பண்ணீங்களா?
வரணும் வரணும்னு ஆசைப்பட்டு போன மாதம் வரேன்னு சொன்னேன், வர முடியல.
ஓகேண்ணே.
சரி, நேற்று கூப்பிட்டுருந்தேன்.
ம்.
இன்றைக்கே வருஷம் ஒரு 40 மாடு வருது பாருங்கண்ணாப்புல.
சரிங்கண்ணே.
சரி, அது மூலியம் வந்தால் பிடிச்சது ஒரு 4 மாடு வாங்கியிருக்கேண்ணே.
4 மாடு வாங்கியிருக்கீங்க மொத்தம்.
4 மாடு வாங்கியிருக்கேன்.
கண்ணு மாடு வாங்கிருக்கீங்களா, சினை மாடு வாங்கிருக்கீங்களா?
ஒரு கன்று மாடு, 3 சேனை மாடுண்ணா.
3 சென மாடு.
ஆ,
வரும்போது எத்தனை மாடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
ஒரு மாடு 2 மாடு எடுத்து போகலான் தான் வந்தேன்.
சரிங்கண்ணே.
மாடு கொஞ்சம் தரமாக இருந்தது. சரி, ஒரு ஆசை வாங்கலாம் அப்படின்ட்டு.
ஓ, தரமா இருந்துச்சு, அதனால மொத்தம் 4 மாடு வாங்கிருக்கீங்க.
தரமாக இருந்தது.
ஒரே ஆள் 4 மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வச்சிருக்கீங்கண்ணே.
வீட்டில் ஆல்ரெடி ஒரு 4 மாடு இருக்குண்ணே.
4 மாடு வச்சிருக்கீங்க. 4 மாடு எங்கே வாங்குனீங்க?
4 மாடு வச்சுருக்கோம். அது நம்ம தலைமுறை தலைமுறை வச்சுருக்குதுண்ணே. வீட்டு மாடு.
ஓ, வீட்டில் உள்ள மாடு தான் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், வச்சுருக்கோம்.
வேற பண்ணைக்கெல்லாம் நீங்கள் போனீங்களா போகலையா?
எதுவுமே போகல, நேராக இங்கே தான் வந்திருக்கும்.
நேரா இங்கே வந்து மாடை பார்த்தோன்னே வாங்கியாச்சு.
ஆமாம், வாங்கியாச்சு.
சரி, குணமா பார்த்தீங்களா எப்படி?
நல்ல குணம்ண்ணே, நல்லா எல்லாம் தெளிவாக இருக்குண்ணே, நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கு.
சுழி சுத்தம்லாம் பார்த்தீங்களா எப்படி? எல்லாமே தெளிவாக இருக்கு. மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாடு வாங்கியாச்சு அப்படிதானே? சரி, ரொம்ப சந்தோஷமா வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாண்ணே,
எதனால செவல மாடு விரும்பி வாங்குறீங்க, என்ன காரணம்னே?
செவலை மாடு நம்ம சென்டிமெண்ட்டாகவே வீட்டில் செவலை மாடு தான் இருக்குதுண்ணே.
ஓ, சென்டிமெண்டாவே நம்ம அந்த நேரம் தான் பிடிக்கும்.
ஆமாம், ஆனால் வந்ததுமே பிடிச்சது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கருப்பு மாடு ரொம்ப மனசுக்கு வந்தது.
ஓ, கருப்பு மாடு அந்த இந்த சென்டரில் இருக்க மாடு பிடிச்சது.
அந்த கருப்பு மாடு அவர் மூலியமாக தான் மற்ற 3 மாடு வாங்கியிருக்கிறோம்.
அது கண். ஓ, கண்ணு மாடா?
கண்ணு மாடுண்ணா, அது கண்ணு போட்ட மாடுண்ணே.
ஓ, கண்ணு மாடு.
கண்ணு.
ஆனால் இப்போ நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல கிராஸ் டைப்னா 3 கலர் கலந்த மாடு.
ஓகே பிரதர்.
செவலை, வெள்ளை, கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ம்.
நல்ல மோட்டி டைப்பான மாடு.
Okay Okay.
cross breed. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ம்
எந்த இதுக்கும் பயப்பட தேவையில்ல. ஃபேட்டஸ் நல்லா இருக்கும்.
ம்.
நல்ல சின்ன மூஞ்சி, பியூர் மோட்டி டைப்பில் சுட்டு ஒரு பக்கம் லைட்டாக கொம்பு இருக்கணும்.
ஓகே. ம்
நல்ல வெயிட் ஹைட் பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கறவை வரும்.
ம்.
நல்லா ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு. பேக் வெயிட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. 4 நல்ல மடி செட்டு, ஊசி காம்பு, 4 காம்பு நல்லா கருங்காம்பு.
மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்? ஊசி காம்போ. ஓகே.
கண்ணு போகிறதுக்கு இன்னும் 8 நாளைக்குள்ளே கண்ணு போட்டுரும்.
ம்.
நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
ஓகே.
குழந்தைங்க கூட பால் பீசிக்கலாம்.
ம்.
காம்பு ருசி பாரு, 4 அச்சியில் ஊத்துற மாதிரி இருக்கும். 4 கருங்காம்பு.
ஜம்முன் இருக்காண்ணே. Okay okay brother.
கருங்காம்பு கறக்கப்படி ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்.
ம்.
எந்த பிரச்சனையும் கிடையாது. வாங்கிட்டு போகிறவங்க எல்லாம் ஃபார்முக்கு கொடுத்தா நம்ம சொல்கிற மாதிரி கறவை வரணும்.
சொன்ன மாதிரி கரை வரண்ணே.
கறவை 25 லிட்டர் நல்லா தான் 25க்கு மேலே தான் கறவை வரும். 25 லிட்டர் என்னன்னா என் கழுத்து வரைக்கும் இருக்கணும் அந்த மாடு.
உங்கள் ஹைட்டே இருக்கண்ணா மாடுண்ணே? உங்கள் ஹைட்டே இருக்க.
நல்லா லென்த்து பாருங்க, மாடு எப்படி இருக்கு பாருங்க. நல்ல லென்த்து, நல்ல மோட்டியில் அருமையான டைப்பில் மாடு.
சரியான மாடுண்ணே.
ஒரு சந்தன முறையில் அருமையான கலர்னா பாருங்க எப்படி கலரில் இருக்குது பாருங்க.
ஓகே பிரதர்.
இந்த மாதிரிலாம் வந்து பண்ணையில் தான் ஆசைப்படுவாங்கண்ணா.
ம்.
10 பிரீடு மாடு பாரு, கொம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கிராஸ் பிரீடு, சுழி சுத்தமான மாடு. கண்ணு போட பார்த்தீங்கன்னா 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் ஆகணும்.
ஓகே ஓகே. ம்.
ஃபுல்லாக மடி வச்சுட்டாங்க. இப்போ தான் ஒரு அரை மடி வச்சிருக்கு.
ஓகே.
ஃபுல்லாக மடி வைக்கும். ரோஸ் காம்பு.
ம்.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 17 to 18 litre வரைக்கும் கறவை வரணும்.
எஸ்என்எஃப் நல்லா இருக்குண்ணா பிரதர்?
எஸ்னா ஃபேட் நல்லாயிருக்கும். எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே
கிராஸ் டைப்பில் அருமையான மாடு. நல்ல குணமானத்தில் சாதுவில் அருமையான சாதுனா.
ஓகே ஓகே பிரதர்.
ஓகேண்ணா, நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
நல்லா சூப்பர் மாடு அப்படிதானே? எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
இதெல்லாம் 4-5 கன்று போகிற வரைக்கும் வச்சிருக்காண்ணா. வயசு 6 பல்லுண்ணா.
6 பல்லு.
4-5 கன்று வச்சிடலாம், பயப்பட வச்சிடலாம்.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. வணக்கம். ஆ, நல்லா இருக்கிறேன் ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
ஆம்பூருங்களும் வரேங்க ஐயா.
ஆம்பூர்ல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
சரி, ஓகே. நீங்க எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
2 மாடு வாங்கியிருக்கேன் ஐயா.
2 மாடு ஹச்சப் மாடு, நல்லா உயர்தர மாடு தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ரெண்டு எத்தனாயிரத்து மாடுங்கய்யா?
2000 மாடுங்க.
2000 மாடு. சுழி சுத்தம்லாம் எப்படி இருக்கு? என்ன ஆதியா?
ஆ, கரெக்டாக இருக்கு, நல்லா இருக்குதுங்க ஐயா.
எல்லாமே நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆ, நல்லா இருக்குது
வரும்போது எப்படி வந்தீங்க? பார்த்து வந்தீங்க?
ஐயா. நாங்கள் செல்லில் பார்த்து, யூடியூப் சேனலில் பார்த்து தான் வந்தோங்க.
எவ்வளவு நாள் பார்த்துட்டு இருக்கீங்கய்யா?
ரொம்ப நாளாக இப்போ ஒரு 2-3 மாதமாக பார்த்துருக்குறோம். அதுக்கு முன்னே கூட பார்த்துருக்கோம்.
2-3 மாசம்.
ஆனால் இப்போ வாங்கணும்னு நினைப்பில்லை. இப்போ ஒரு 3 மாதமாக தான் வாங்கணும்.
எப்படி உங்களுக்கு வாங்கணும் என்ன வந்துச்சுங்கய்யா?
அவர் தரமான மாடு வச்சுன்னுக்கிறாரு, நல்ல மாடு நல்லா கொடுக்குறாரு, நம்பிக்கையோடு கொடுக்குறாருன்னு ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு எங்களுக்கும்.
ம் ம். நம்மளும் மாடு ஒரு மாடு வாங்கிடணும், கண்டிப்பா வாங்க நினைச்சு வந்தீங்க.
ஆனால் நாங்கள் வாங்கணும்னு வந்துட்டோம். ஆமாம், கண்டிப்பாக வாங்கணும்னு வந்துட்டோம்.
வரும்போது எத்தனை மாடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
ஒரு மாடு தான் வாங்கணும்னு வந்தோம்.
ஒரு மாடா?
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா நல்லா சின்ன சின்ன கொம்பு, நெத்தியில் பாருங்க ஒரு அழகான வெள்ளை.
ஓகே பிரதர். ம். ஓகே.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நெய்க்கட்டான மாடு. அந்த மாடு ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு.
ம். ஓகே. ம்.
மடி வேணும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுச்சுன்னா அந்த மாடு உடம்பே குறையாது. இப்போ இருக்கிற உடம்பு அப்படியே இருக்கும். நல்ல எலும்பு கனமான மாடு.
ஓகே.
நல்லா மடி செட்டு பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
சுருக்காட்டுங்க.
இங்கே பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இந்த மாடு கண்ணு போகிறதுக்கு 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் ஆகும்.
மட்டி பட்டை கலப்புறம் ஃபுல் மட்டி வச்சுனா
ஃபுல்லாக மடி வைக்கும். இங்கே பாருங்க குணமானத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க குணமானத்தை.
சாதுவான மாடுண்ணே.
நல்ல சாதுவான மாடு.
ஓகே.
நல்லா முன் சுருக்கும் பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நரம்பு தரை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பைப் மாதிரி அடி பூராமே நரம்பாக தான் இருக்கும் இந்த மாட்டில்.
இவ்வளோ சுருக்கு இருக்கு. Okay brother.
25 litre கறவை வரணும்.
ம்.
இன்னும் கண்ணு போகிறதுக்கு 15 நாள்லேருந்து 20 நாள் டைமாக ஃபுல்லாக மடி வைக்கும். வெளிக்கிற மாதிரி தான் மடி வைக்கும். சாக்கு மாதிரி மடி வைக்கணும்.
ஜம்முன்னு மட்டி வைக்கணும்.
ஜம்முன்னு மடி வைக்கும். தொட்டி தீனிக்கு நான் எல்லாமே சூப்பராக இருக்கும். எதை போட்டு நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் மாடுனா ஹச்எஃப்ல மோட்டி டைப்பான மாடு, ஹெவி சைஸ் மாடுனா.
ஓகே. ம்.
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு. நல்லா 2 காலும் பாருங்க அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிக்கிட்டு மாடு. காட்டு மேய்ச்சில அந்த மாடு தான். இன்னும் அந்த மாடு கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா 15 நாள் டைம் இருக்குண்ணா.
ஓகே பிரதர். ம்.
நல்லா மொட்டையில நல்லா வெயிட் மாடு, நெய் கெட்டான மாடு பாருங்க. எண்ணெய் விட்டா எண்ணெய் வடி அப்படி மாடு இது.
ஓகே.
4 காம்பு நல்லா கருங்காம்பு.
ம்.
இந்த மாட்டில் காம்போட டிஸ்டன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். நம்மள்ட்ட இருக்க மாடு எல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா காம்பு இருந்து டிஸ்டன்ஸில் தானே இருக்கிற மாதிரி தான் வாங்குவோம். காம்பு இடைவெளியில் அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ஓகே.
ரோஸும் கருவும் மிக்ஸ் ஆன காம்புனா நரம்பு தர பாருங்க.
ம்.
அடி வயிற்றுல எப்படி இருக்கு பாருங்க, நரம்பு பைப் மாதிரி நரம்பு தர.
ஓகே.
எல்லா கிளைமேட்டும் இந்த மாடு தாங்கக்கூடிய மாடு தான்.
ம்.
கறவை வந்து 22 லிட்டர் கறவை வரணும். எல்லா கிளைமேட்டும் தாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர்.
தொட்டி சாப்பிட்றது எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். காம்பு 4 காம்பு பீசுறது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் இருக்கிற காம்பு பார்த்தீங்கன்னா மிஷின் வேணாலும் போடலாம், இல்லை கையில் வேணாலும் பீசலாம்.
ம்.
எதில் பீசலாம், எதுக்கும் பயப்பட தேவையில்ல. மிஷின் போட்டாலும் நல்லாயிருக்கும், மிஷின் பிடிக்க நல்லாயிருக்கும்.
காம்பு இடைவெளி இருந்தால் நல்லது என்ன பிரதர்?
காம்பு இடையில வந்து நம்ம கையில் பீசும்போது நம்ம கை இடிக்காது.
ம்.
மிஷின் போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
எதில் வேணாலும் பீசிக்கலாம், மிஷின்லேயும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
ஓகே.
ஒரு மாடு வாங்கியிருக்கு.
ஒரு மாடு, ஒரு சென மாடு வாங்கிருக்கீங்களா, கண்ணு மாடு வாங்கிருக்கீங்களா?
சென மாடு.
சென மாடு. சரி, ஓகே.
ஆமாங்க.
நம்ம Arul dairy farm எப்படி வந்தீங்கண்ணே?
இது யூடியூப் பார்த்து தாங்க.
ஓ, யூடியூப் பார்த்தா வந்தீங்க.
ஆமாங்க.
யூடியூப் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கண்ணே?
ஆமாம் ஆமாங்க.
எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 6 மாதம் பண்ணிட்டு.
6 மாதம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
வீடுலாம் எப்படி இருக்கு? மாடுலாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. சரி, Arul dairy farm எப்படி வரணும் உங்களுக்கு என்ன வந்துச்சுண்ணே?
ஆமாம். சரி, மாடு பார்க்க நல்லா இருக்குன்ட்டு வந்தேங்க.
ஓ, நல்லா இருக்குன்னு வந்தீங்க. எத்தனை மாடு வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்கண்ணே?
ம் ம். ஒரு மாடு தான் வாங்கலான்னு.
ஒரு நாள் ஒரு மாடு தான் வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க. எப்படி மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கண்ணே?
இது செவலையில் வாங்கலான்ட்டு வந்தேங்க.
ஓ, செவலை செவலை இந்த மாதிரி போர் இந்த மாதிரி வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்களோ?
ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
வீட்டில் 5 மாடு இருக்குங்க.
5 மாடு.
ஆமாங்க.
இதே நேரம் மாதிரி தான் வச்சிருக்கீங்களோ?
இல்லை, கருப்பு எவ்வளோ வச்சுருக்கேங்க.
கருப்பு இல்லை, கருப்புல அதனால வேற விதமாக மாடு வாங்கணும்னு நினச்சி வந்திருக்கீங்க அப்படி தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
எத்தனை மாடு இருந்துச்சுன்னா வந்தேனே பார்த்தோன்னே?
பார்த்தோன்னே ஒரு 25 மாடு இருக்குங்க.
25 மாடு இருந்துச்சு. இந்த மாடு பிடிக்க காரணம் அதை பற்றி சொல்லுங்க.
கலர் தாங்க.
கலர் தான்.
ஆமாங்க.
குணம் எப்படி இருக்குங்க?
போனால் பரவாயில்லைங்க.
குணம் நல்லா இருக்கு. மடியெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
ஆ, நல்லா நல்லா இருக்கு.
காம்பு எப்படி இருக்கு? பூ காம்பு.
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல 4 பல்லு கிராஸ் டைப்பில் அருமையான மாடு பார்க்க போகிறோம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னும் 10 கன்றுக்கு இந்த மாடு வாங்குறவங்க பயப்பட தேவையில்லாம். 10 வருஷம் பயப்பட வச்சிருக்கலாம். 4 பல்லு ஹெவி சைஸான மாடு.
4 பல்ல தலைசேடு தான் சொல்லுவாங்க. இது 4 பல்ல ரெண்டாவது நீத்து மாடு. மடி செட்டும் காம்பரிசியும் பாருங்க. தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடு இது. குணத்தை பாருங்க, இங்க பாருங்க.
ஓகே பிரதர்.
அரையா பிள்ளைங்க கூட உட்காந்து பால் பீசிக்கலாம். பசியாக இருந்தால் வாய் வச்சு கூட குடிச்சிக்கலாம்.
ரோஸ் மடி என்ன பிரதர்?
ரோஸ் மடி, ரோஸ் காம்பு, ஹெவி சைஸான மாடு.
ஓகே. ம்.
10 வருஷத்துக்கு பயப்படாத வச்சுக்கலாம் அந்த மாடு.
Okay brother.
வயசே இப்போ தான் 4 பல்ல ஹெவி சைஸில் ரெண்டாவது கண்ணில் இருக்குன்னா பாருங்க.
ஓகே பிரதர்.
முகத்தில் நெத்தியில் பாருங்க, அழகான வெள்ளை, நல்லா குவாலிட்டியான மாடு, சோ குவாலிட்டியான மாடு.
ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டுட்டே இருந்தாருன்னா ஒரு பாட்டி ஒரு வாரமாக கேட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே பிரதர். ம்.
4 பல்லு ஹச்எஃப்ல வாங்கி கொடுங்க, கிராஸ் டைப்ல கேட்டுகிட்டே இருந்தார்.
ம்.
அப்புறம் வந்தோடனே கால் பண்ணேன். அவங்க யாருக்கு இந்த மாடு கொடுக்குறோம், எனக்கு தான் அந்த மாடு வேணும்னு சொல்லி பேசிட்டாங்க.
ம்.
அந்த மாடு சேல் ஆயிடுச்சு.
சேல் ஆயிட்டு.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் பிஸ்கட் கலர் கலந்த மாடுனா நல்ல சின்ன சின்ன கொம்பு, சுழி சுத்தமான மாடு. பாருங்க முக லட்சணத்தை பாருங்க, அப்படியே லட்சுமி மாதிரி இருக்கும். நல்ல ஜெர்சி மாடு, நல்ல வெயிட்டு ஹைட்டு ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
ஓகே. ம்.
ரெட்டை முதல் அமைஞ்சிருக்குன்னா நைஸ் தோல் மாடு, பேப்பர் மாதிரி தோல் இருக்கும்.
ஓகே.
இந்த மாடு கண்ணு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 15 நாள் டைம் இருக்குது.
ம். ம்.
கறவை வந்து ஒரு 17 to 18 litre வரைக்கும் கறவை வரும்.
ஓகே.
ரோஸ் கம் இப்போ மடி கம்மியாகிறனால உங்களுக்கு அவ்வளோக்கு பவர் பத்தல.
ம்.
மடி ஃபுல்லாக வச்சுன்னா மடி மாடு பார்க்கறது பவராக நிற்கும்.
ஓகே.
எல்லா கிளைமேட்டும் தாங்க, ஃபேட்டஸ் நம்மளா இருக்கும்.
ம்.
இதெல்லாம் காட்டு மேட்சில் வச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் காட்டு மேட்சில் அந்த மாடு தான்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுனா முக லட்சணத்தை பாருங்க, அப்படியே சின்ன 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 மூஞ்சில கண்ணு குட்டை மூஞ்சி கண்ணை பாருங்க எப்படி அப்படியே துரு துருன்னு எப்படி பார்க்குது பாருங்க.
சூப்பராக இருக்கு. குட்டை மூஞ்சி அப்படிதானே? அப்படி பளிச்சுன்னு இருக்கண்ணே.
ஆமாம், தரமான மாடுனாலாம் அழகுல 100ல் அழகுல உள்ள மாடுனாலாம் 100ல் ஒரு மாடு இதெல்லாம்.
Okay okay bro. Okay okay brother,
okay.
வணக்கண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எந்த ஊர்லேருந்து வாரீங்க பிரதர்?
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சிலேருந்து வாரீங்க அப்படிதானே? எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ஆமாம், ஒன்று தான் வாங்கியிருக்கோம்.
ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க. நல்ல பெருங்குட்டான மாடு தான் வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், பெரிய இதான் ஃபஸ்ட்டு வாங்குகிறோம்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் மாடு வாங்குறீங்க. மாடு வளர்க்கணும் எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு பிரதர்?
இது வீடியோவில் பார்த்தோம்.
ம்.
அது இல்லாமல் ஆல்ரெடி சரி காட்டு சும்மா இருக்குது, சரி ஏதாவது வாங்கி விடுவோம் அப்படின்ட்டு அது வாங்கி வீடியோவில் பார்த்து தான் வாங்கியிருக்கோம்.
ம். ஒரு மாடு வாங்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ஓ, யூடியூப் மூலமா வந்து பார்த்து வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓ சரி ஓகே. Arul dairy farm எப்படி வந்தீங்க பிரதர்?
அது ஃபோன் போட்டேன், லொக்கேஷன் சொன்னாங்க.
ம். ம்.
அப்புறம் அங்கே வந்துட்டு கால் பண்ணேன், இங்கே இப்படி இப்போ வாங்கினாங்க, இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி வாங்கினாங்க, வந்தாச்சு.
ஓ, வந்து மாடு எத்தனை மாடு இருந்துச்சுங்க?
இங்கே நிறையா இருந்துச்சு, 30 பக்கம் இருந்துச்சு. நாங்கள் வரப்போ இப்போ ஒரு 10 மாடு தான் இருந்துச்சு. அப்புறம் இதை பிடிச்சிருக்கோம்.
இதை பிடிச்சிருக்கீங்க அப்படிதானே? ஹச்சப் மாடு எதனால விரும்பி வாங்குறீங்க பிரதர்? எல்லாரும் ஜெர்சி தான் விரும்புவாங்க.
இது மற்ற மாடோட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்க்க.
ம்.
சரி அப்புறம் இதில் ட்ரக்குன்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. சரி ஒன்று வாங்கி பார்ப்போம், எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி இல்லை, ஃபஸ்ட்டு வாங்கலாமேன்ட்டு வாங்குகிறோம்.
ம். ஓ ஓகே ஓகே. ஓ ஃபர்ஸ்ட்.
சின்ன சின்ன மூஞ்சினா கிளி கொம்புங்க பாரு, எப்படி கொம்பு இருக்கு பாருங்க.
ம்.
அப்படியே கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கணும்.
ம். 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 ம்.
ஜெர்சி மாடு வேணும் தாராளமாக மாடு சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
நல்ல நைஸ் தோல் மாடு, ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு.
ஓகே
மடி பயன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கரை வந்து 20 லிட்டர் கரை வரும்னா நல்லா ரோஸ் காம்பு, ரோஸ் மடி.
ஓகே. ம்.
இன்னும் கண்ணு பார்த்தோன்னா 20 நாள் டைம் இருக்குது. காட்டில் சொல்லி தான் கொடுத்தாங்க 20 நாள் டைம் இருக்குதுன்ட்டு.
ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்க. சின்ன மூஞ்சில் அழகான மாடு, ஜெர்சியில் அழகுல மாடு வேணுங்க தாராளமாக மாடு சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிதானே?
சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கிளைமேட்டும் தாங்க. ஃபேட்டஸ் நல்லா இருக்கணும்.
ஜம்முன்னு கறக்கணும் brother.
ஜம்முன்னு கறக்க இன்னும் 15 நாள் ஆகும் பார்த்தா மடி ஃபுல்லாகும் போது மாடு பார்க்க நல்லா பார்வைக்கு இருக்கும். 20 litre கரை வரக்கூடிய மாடுண்ணா.
Okay okay brother. Okay brother.
4 காம்பு பாருங்க, ஒரே ஈவனாக தான் இருக்கும். ஜெர்சி தூரிலாம் சாஃப்டாக இருக்கும்.
தூரிலாம் நல்லா இருக்கா பிரதர்?
அந்த மாதிரி ரோஸ் காம்பு பொறுத்த வரைக்கும் டைட் வராதுண்ணா, சாஃப்டாக இருக்கும்.
ஆ, சாஃப்ட்.
கறக்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் மாடுனா ஹச்எஃப்ல ப்ரீடு கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பும்பாங்க. நல்லா குணமானதில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரோஸும் கருப்பு மிக்ஸ் ஆன காம்பு, பட்டன் காம்பு, நல்ல மடி பாயிண்ட்டு.
பட்டன் கம்பா, ம்.
கறவை பார்த்தீங்கன்னா 22 to 23 litre கறவை வரும்.
ஓகே. ம்.
ஃபுல்லாக மடி வைக்கணும். இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னா 10 நாள்லேருந்து 15 நாள் டைமும் நல்லா உடசல் மாடுனா பேப்பர் மாதிரி தோல், நல்லா உடசலான மாடு.
ஓகே. ம். ஓகே.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ம்.
நல்லா ரெட்டை முதல்ல அமைஞ்சிருக்குண்ணா. இந்த மாடு சேல் ஆயிடுச்சுண்ணா.
ஓகே பிரதர். ம்.
சேல் ஆயிடுச்சு.
ம்.
இன்னும் 10 கன்று வச்சிடலாம். அவங்க ரெண்டு மாடு வாங்கியிருக்காங்க. இந்த பார்ட்டி 2 மாடு வாங்கியிருக்காங்கண்ணா.
ஓகே ஓகே பிரதர்.
இன்னைக்கு ஏற்றி ஒன்று.
எந்த போது?
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஆம்பூர் போதுண்ணா.
ஆம்போ.
ரெட்டின் ஜெர்சி, ஜெர்சியில் கிராஸ் டைப்பு, செவலை வெள்ளை, நல்லா கிராஸ் டைப்பில் ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை முதுகு மாடு. அங்கே பாருங்க முதுகு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே பரங்கி பழம் மாதிரி முதுகு இருக்கும். நல்லா இந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா டாடா ஏசியில் ஒரு மாடு தான் ஏற்ற முடியும்.
ஓகே பிரதர். ம்.
நல்லா குவாலிட்டிக்குண்ணா அந்த மாடு. இந்த மாடு குவாலிட்டி குறை கிடையாது. இது எல்லா கிளைமேட்டும் தாங்க, வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு இது.
ஓகே. ஆ.
நல்லா சோ குவாலிட்டியான மாடு, அழகு மாடுண்ணா அந்த மாடு. கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறவை வரும்.
ஓகே பிரதர்.
கண்ணு போகிறதுக்கு 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குது.
ம்.
ஃபுல்லாக மடிக்கு ரோஸ் மடி, ரோஸ் காம்பு.
ம்.
ஆனால் தரமான கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. கிராஸ் டைப்பில் அருமையான மாடு, செவலை வெள்ளை டபுள் கலர் கலந்த மாடு.
Okay brother.
நல்லா நெத்தியில் பாருங்க அழகான பொட்டு வச்ச மாதிரி ஒரு வெள்ளை.
ம்.
கிராஸ் டைப்பில் எல்லாமே தாங்க எல்லா ஃபேட்டர்ஸ்னால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா பண்ணை கொடுத்தா நல்லா இருக்குண்ணா.
டிகிரி நல்லா இருக்குண்ணா பிரதர்.
டிகிரி எருமை பால் மாதிரி ஒரு ஹச்எஃப் மாடு 10 மாடு இருந்தாலும் ஒரு மாடு போதும் ஃபேட்டர்ஸ்னா பீக்கில் எடுத்து கொடுக்கறதுக்கு.
பட்டையை கிளப்பிடுவோண்ணே.
பட்டைகளை இப்போ தரமான மாடு.
ஓகே.
ஒரு மாடு வாங்கலாம் தான் நினச்சி வந்தேன்.
சரிங்கண்ணே.
இங்கே வந்து தான் மாடு பிடிச்சிருச்சு.
ஓ, மாடு பிடிச்சிட்டு ஓ, ஒரு மாடு சேர்த்து ரெண்டு மாடா வாங்கியாச்சு அப்படிதானே?
ஒரு மாடு சேர்த்து வாங்கிட்டேன். ரெண்டு மாடு வாங்கினேன். ரெண்டு மாடு இருந்துச்சு, விற்றுட்டேன்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
இப்போ முதல்ல இப்போ தான் மறுபடியும் வாங்குறேன்.
ஓ, மறுபடியும் வாங்குறீங்க அப்படிதானே? முதல் எங்கள் மாடு வாங்கியிருந்தீங்க.
வாங்கியிருந்தேன், லோக்கலே வாங்கியிருந்தேன்.
ஆ, அது சரியில்லையா உங்களுக்கு?
ஒரு மனசு திருப்தி இல்லை.
ஆ.
அதுதான் வீடியோ பார்த்துட்டு வந்த தூரம்.
ஓ, மாடு வாங்கின வச்சு வந்தீங்க.
ஆமாம்,
எப்படி ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்களா, சென்ன மாடு வாங்கிருக்கீங்களா?
ஒரு கன்று மாடு, ஒரு சென்னை மாடு.
சென்ன மாடு. ஏன் ரெண்டு மாடு ரெண்டு விதமாக வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்ண்ணே?
இது போனது பால் கறக்கும் நம்ம கைசலுக்கு.
ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ
அது ஒரு 10 நாள் முன்ன பின்ன லேட் ஆகி போட்டாலும் அது கொஞ்சம் சரி கிடைக்கும்.
சரி, ஓகே ஓகே. என்ன கன்று போட்டுக்கண்ணே?
ஒட்டை கன்று தான்.
பெட்டை கன்று.
ஆ ஆ.
அதிசயம் தான் அப்படிதானே?
ஆனால் ஆல் பிளாக்னா ஆல் பிளாக்ல ஜெர்சி ஹோலிஸ்டன் ப்ரீடும்பாங்கண்ணா. சுத்த கருப்பு இந்த மாடு. இந்த மாதிரி நேற்று அழகான காலக்கண்ணு போட்டிருக்கு. நைட்டு தான் காலக்கண்ணு போட்டுச்சு. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டருக்கு பயப்படுத்தாத. சீம்பால் ஒரு 10 லிட்டர் பால் வச்சு இன்னைக்கு காலைல ஒரு 7 லிட்டர் பால் வந்தது. நல்லா வெயிட் ஹைட் நல்லா ஜெய்ஜாண்டிக்கான கெடியே, நல்லா காம்பு வருஷம் மடி பயன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
மட்டி எப்படி இருக்குண்ணே பிரதர்?
சதர சதரம் நல்ல மடிகள், நல்ல காம்பு வருஷம், கருங்காம்பு 4 காம்பு நல்லா கருங்காம்பு.
பட்டையை கலப்பு தானே? ஓகே.
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
ம்.
சுழி சுத்தமான மாடு. வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்.
ஃபேட்டஸ்னா போகிற அளவுக்கு இருக்கும், ஒன்றும் பயப்படுத்தாத. ஆல் பிளாக் நல்லாயிருக்கும்.
Okay brother.
ஓகேண்ணா.
ஓகே
பார்க்குற மாடு இந்த மாடு சேல் ஆயிடுச்சுண்ணா. நல்லா தரமான மாடு, நல்லா தரமான கிராஸ் டைப்பான மாடு அந்த மாடு.
okay brother. Okay brother.
நல்ல நெய்க்கட்டான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா சந்தன புல்லுன்னு சொல்லுவாங்க, பிஸ்கட் கலர் மாடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
கண்ணு போட பார்த்தீங்கன்னா 10 நாள் டைம் இருக்குது. கரை வந்து 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல.
ஓகே பிரதர். ம்.
நல்லா ஃபுல்லாக மடி வைக்க ரோஸ் காம்பு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு.
ஓகே. நெய்க்கட்டான மாடு அப்படிதானே?
நெய்க்கட்டு மாடு, வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கும். ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்குண்ணா.
ஓகே பிரதர்.
ரெண்டாவது கண்ணு மாடு தான். வயசு பார்த்தீங்கன்னா கடை முளப்பாக இருக்குது.
ம்.
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. 4 காம்பு பாருங்க ஒரே ஈவனாக தான் இருக்குது. ரோஸ் காம்பு ஃபுல்லாக மடி வைக்கணும்.
Okay brother. Okay brother.
okay, இந்த மாடு சேல் ஆயிடுச்சுண்ணா. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா கிர் கிராஸ் டைப்னா கிர்ரும் ஜெர்சியும் கலந்த மாடு.
ம். Okay brother.
Pure ரத்த சேவலம், நல்ல வெயிட் ஹைட்னா.
ம்.
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
ஓகே.
கண்ணுன்னா 2 ஒரு நாளில் கண்ணு போட்டுருந்தா.
ம்.
கரை வந்து 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. நல்லா நல்ல மடி ஃபுல்லாக சுரந்துச்சு.
மட்டி எப்படி எப்படி இருக்குண்ணா பிரதர்? ம்.
கண்ணு ரெண்டு ஒரு நாளில் கண்ணு போடுறோம். பயந்துட்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. நல்ல குணமானத்தில் அருமையான குணமானங்க பாருங்க. குணமானத்தை நீ காட்டுறேன் பாருங்க.
சாதுவான மாடு தான் அப்படிதானே?
நல்லா ரொம்ப சாதுவான மாடு. நாலு காம்பு நல்ல ரோஸ் காம்பு.
ஓகே பிரதர்.
கண்ணு பாருங்க, எந்த பக்கம் வந்து பால் பீசிக்கலாங்க பாருங்க. குணமானத்தை பாருங்க. நல்லா ரொம்ப சாதுவான மாடுண்ணா.
சாதுவான மாடு தானே? ஓகே ஓகே.
முட்டாது, உதைக்காது, ஒன்றும் பண்ணாது. அரியா பிள்ளைங்க கூட பால் பீசிக்கலாம்.
ம்.
நல்ல வெயிட் ஹைட் நல்லா இன்னும் ஃபுல்லாக இந்த மட்டும் இன்னும் 2 நாள் நல்லா மடி வைக்கும்.
Okay brother.
மடிச்சு தான் நல்லா காம்பு டிஸ்டன்ஸ் அருமையாக இருக்குது.
ம்.
ஃபேட்டஸ்னாஃப் நல்லா இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
Okay brother.
தரமான கிடையாது, ரெண்டாம் நீத்து கிடையாது தானா.
ம்.
கறவை 20 லிட்டர் பயப்பட தேவையில்ல, எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. இந்த மாடு சேல் ஆயிடுச்சுண்ணா.
ஓகே
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுண்ணா.
ஓகே பிரதர்.
நல்ல நெய் கட்டான மாடு. நான் மாடு நல்ல லென்த்து.
ம்.
ரெண்டாவது நீத்து மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா செவலையும் கருப்பு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும்.
ம்.
லைட்டாக வெள்ளை கலர் இருக்கும். மூணு கலர் கலந்த மாதிரி இருக்கும்.
Okay brother.
கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்லாம்.
ம்.
இன்னும் கண்ணு போகிறது இன்னும் 10 நாள் ஒரு 15 நாள் டைம் ஆகும்.
ம்.
ரோஸ் காம்பு எல்லா கிளைமேட்டு தாங்க. ஃபேட்டஸ் நம்ம நல்லாயிருக்கும்.
ம்.
சுழி சுத்தமான மாடு. மடி சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக மடி வைக்கும். நாலு காம்பு ஊசி காம்பு. கறக்க பிடிக்க நல்லா நல்லா உடம்புக்கான ஒரு இடத்துல கூட எலும்பே தெரியாது.
ஜம்முன்னு இருக்குண்ணா மாடு, நல்ல ஒட்டாம இருக்குண்ணா பிரதர். நல்ல வளர்ப்புண்ணா.
நல்லா வளர்த்திருக்காங்க. ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுண்ணா.
Okay okay brother.
இந்த மாடு சேல் ஆயிடுச்சுண்ணா.
ஓகே சொல்லுங்க.
நான் இப்போ பார்த்த நாலு மாடும் பார்த்தீங்கன்னா ஒரே பார்ட்டி வாங்கிருக்காங்க, ஃபார்முக்கு வாங்கியிருக்காங்கன்னா. அவங்க வந்து கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் குறையக்கூடாதுன்னாங்க.
ம்.
ஃபேட்டஸ் நல்லா இருக்கணுங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பில் கொடுங்கன்னாங்க. இந்த நாலு மாடு அவங்களே ஒருத்தரே வாங்கிட்டாங்கண்ணா. காங்கிரேஜில் கிராஸ் டைப்பான மாடு, பியூர் ரத்த செவலனா.
ஓகே. ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா உடம்புக்கான ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா. மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே பிரதர்.
ஜெர்சி மாட்டில் இருக்கிற மாதிரி மடி பாயிண்ட்டு ஜம்முன்னு இருக்கு.
மட்டி ஜாமுன் இருக்குண்ணே.
ரோஸ் காம்பு, காம்பு டிஸ்டன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே.
கையிலையும் மிசலாம், மிஷின்லையும் மிசலாம்.
ம்.
கறவை பார்த்தீங்கன்னா 23 லிட்டர் கறவை வரும்.
ம்.
காலையில் 12, சாயந்தரம் 11, 23 லிட்டர் கறவை வரணும். சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கும்.
ஓகே பிரதர். ம்.
இந்த மாட்டோட பால் பார்த்தீங்கன்னா 8 நல்லா இருக்கும், கள்ளி பால் மாதிரி இருக்கும். இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்குது. மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு ஒரு தோரணையான மடி பாயிண்ட்.
மட்டி ஜம்முன் இருக்கு.
ஹெச்எஃப் மாடு கூட அந்த மாதிரி மடி பாயிண்ட் வைக்காதுண்ணா. காங்கிரேஜ் காசு நல்ல மடி பாயிண்ட்டு, நல்ல காம்பு இடவேல அருமையான மாடு.
ம்.
இன்னும் 10 கண்ணுக்கு வச்சிடலாம்.
எவ்வளோ கரை வரும்னு சொன்னீங்க?
23 லிட்டர் கறவை வரணும்.
23 லிட்டர் கரை வரும்.